சங்கீதம் நாற்பத்தி நாலு ஆறு மற்றும் ஏழு. என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. நீரே எங்கள் சத்துருக்களினின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நமக்கு எதிராக சத்ருவானவன் எழும்பி நிற்கிறான். நம்மை பகைக்கிற ஒரு கூட்டம் நமக்கு எதிராக இருக்கிறது. இப்படிப்பட்ட சத்ருக்களிலிருந்தும் இப்படிப்பட்ட பகைக்கிற கூட்டத்திலிருந்தும் நம்மை ரட்சிக்க, அவர்கள் மத்தியிலே நாம் வெட்கப்பட்டு போகாமல் இருக்க, நாம் தேவனையே சார்ந்திருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. நம்முடைய சுய பலத்தை நாம் நம்பாமல் தேவனையே சார்ந்திருக்க வேண்டும் என்பதையே இந்த வசனம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. என் வில்லை நான் நம்பேன், என்னுடைய சுயபலத்தை நான் நம்ப போவதில்லை. என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை. எனக்கு இருக்கிற பராக்கிரமமோ அல்லது ஞானமோ செல்வமோ அந்தஸ்தோ அல்லது எனக்கு இருக்கிற இந்த பூமியின் ஆளுகையோ எதுவும் என்னை ரட்சிக்கப் போவதில்லை, என்னை விடுவிக்கப் போவதில்லை. எனக்கு எதிராக இருக்கிற இப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து என்னை விடுவிக்க, அந்த பிரச்சனைகளின் மத்தியிலே நான் வெட்கப்பட்டு போகாமல் நான் தலை நிமிர்ந்து நிற்க, ஆண்டவரே நீர் ஒருவரே எனக்கு உதவி செய்ய முடியும் என்பதையே இந்த வசனங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது.